அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவுகளை ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு நீங்கள் கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர் கிடாரிங்க, நல்ல சைஸுங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சினை ஊசி கிர் ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. போட்டு ஒரு முப்பது நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. நல்ல ஒரு பெருவெட்டான கிடாரி, ரெண்டு பல்லு, முதல் ஈத்து, சுழி சுத்தமான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கிர்ருங்க. உங்களுக்கு கிர்ரு வேணும்னு நினைக்கிறீங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் தரமாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஃபஸ்ட் குவாலிட்டியான கிர் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிர்ருங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, ரெண்டு பல் போட்டிருக்குது. கர்ப்பப்பை நூறு சதவீதம் மிக தெளிவாக இருக்கிறதுக்கான உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் தாராளமாக வரலாம், வெளிச்சத்தில் வரலாமுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நம்ம பண்ணைக்கு வாங்க. என்ன மாடுகள் கன்றுகள் தொடர்பாக என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. இல்லை அப்படின்னா கூட அடுத்த முறை வந்து கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணுறீங்க, பிடிச்சிருக்கு, ஒரு அரை மணி நேரம் கழித்து ஏதாவது ஒரு சூழல் வேண்டான்னு தோணுச்சுன்னா உடனே கூப்பிட்டு சொல்லுங்கள், உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழித்து, ரெண்டு நாள் கழித்து, அல்லது உங்கள் மீண்டும் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும் பொழுது ஏதாவது நீங்கள் சொல்லும் பொழுது தான் அந்த மாடோ கண்ணோ எங்களால் மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழலாக இருக்குதுங்க. ப்ரீடு குவாலிட்டியில் கிர் தேடிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு பல்லு, முதல் ஈத்து, கிர் சினையூசி போட்டு முப்பது நாள் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல தெளிவான கிடாரிங்க. வட இந்தியாவிலேருந்து சினையாக இருக்கிற மாட்டோடு வந்து அங்கேருந்து இங்கே பிறந்த வந்து இங்கே பிறந்த கன்று தானுங்க. இங்கேயா ஊசி போட்டு எதுவும் பிறக்கல. இது வட இந்திய மா வட இந்தியாவிலேருந்து வந்த கிர்லேருந்து பிறந்த கிடாரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் மயிலை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி வந்ததுன்னா நூற்றி எண்பது நாட்கள், அதாவது ஆறு மாதம் முடிஞ்சு ஏழாவது மாதம் ஆரம்பிக்க போகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இளங்கறவையில் காலையில் கண்ணுக்கு போக மூணு டு மூன்றரை, சாயங்காலம் மூணு லிட்டர் பால் கறக்குங்க. பெருங்கண்ணாகியுமே ஒரு நெட்டி தான் கறக்கக்கூடிய மாடுங்க. ஒரு ஒன்பது மாதம் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடு. கறவைக்கு கேரண்டி கொடுக்குறோம். கன்று போட்டால் காங்கைங்கன்று போடுற கேரண்டி கொடுக்குறோம். மன்னிக்கோங்க, காங்கைங்கன்னுக்கு கேரண்டி கொடுக்குறோம். நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. மாடு நல்ல பெருவட்டான மாடுங்க. நாலா நீத்து மாடுங்க. பாலோட அளவீடு தான் ரொம்ப முக்கியமானதுங்க. நல்ல டாப் கிளாஸ் கறவை வருங்க.
காலையில் கண்ணுக்கு போகவே மூணு லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா மூணு லிட்டர் வரைக்கும் நெருக்கி பீச்சலாமுங்க. நல்ல தரத்தில் இருக்குது, நல்ல பெருவெட்டில் இருக்குது. செனைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். இருபத்தி மூணாந்தேதி அன்னைக்கு வந்ததுன்னா ஆறு மாதம் முடியுதுங்க. இன்னும் வந்து கன்று போடுறதுக்கு நூறுலேருந்து ஒரு நூற்றி அஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. மொத்தம் கன்று போடுறதுக்கு ஒரு நாட்டு மாடு இரநூத்தி எண்பத்தி மூணு நாட்கள்லேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நாள் வரைக்கும் கன்று போடுறதுக்கான கால டைம் எடுத்துக்குதுங்க. இப்போ நூற்றி எண்பது நாட்கள் முடிய போகுது. இன்னும் வந்து ஒரு நூற்றி அஞ்சு நாட்கள் நம்ம எதிர்பார்க்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு ஏழு மாத சினையில் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டான மாடுங்க, நல்ல குணமான மாடு, கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பதினாலு மாதங்களான பல் போடாத ஒரு கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. இதுவும் நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல தெளிவான காது அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்குதுங்க. கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் நம்ம போடுறோமுங்க. பதினாலு மாதம் ஆகுதுங்க. கிர் கன்று, கிடாரி கன்று, பல் போடலை, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த கிடாரியும் ரெண்டு பல் போட்ட கிடாரி, இந்த பதிவுக்கு முன்னாடி போட்ட கிடாரியும் ஒரே பண்ணையில் எடுத்தது தானுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க, எட்டு பால் பல்லில் இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. ரெட் சிந்தியும் தஞ்சாவூர் குட்டையும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணுங்க. கன்று போட்டு ஒரு ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இன்னும் வந்து சீம்பால் இன்றைக்கும் இருக்குதுங்க. இன்னொரு நாளைக்கு வாக்கில் சீம்பால் வந்து மாறிடுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடு, ரெட்டநாடி உடம்புங்க. அதாவது குட்டை மாட்டிலேயே நல்ல அகலமான மாடு. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணுங்க. கன்று போட்டு ஒரு அஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாட்டினுடைய உரிமையாளர் வந்து சொன்னது காலையில் ஒரு மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூணு, ஒரு ஆறரை லிட்டர் வரைக்கும் பீச்சலான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சீம்பாலாக இருந்ததுனால முழு கறவையும் நம்ம கறக்கலைங்க. ஒரு ரெண்டரை லிட்டர் கறக்கிற மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. பால் நல்லா டைட்டாக இருக்குதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்பு, கண்ணு காலை கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு ஆறுலேருந்து ஒரு ஆறு ஆறரை லிட்டர் சொல்லியிருக்கிறாங்க. நம்மளோட கணிப்பு ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டருக்கு குறையாதுங்க. அதுக்கு மேலே நம்ம எப்படி தீவனம் வச்சு கொண்டு வர்றோமோ அதை பொறுத்து கறவை திறன் கூடி வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக குட்டை மாடுகள் தேடிட்டுருக்கிறீங்க. அதுவும் வந்து தஞ்சாவூரும் ரெட் சிந்தியும் கிராஸு, கால் அணைக்காத மாடு, இளம் மாடு, பாலும் வந்து நமக்கு ஒரு அஞ்சு குடி பால் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக வாங்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக குறைஞ்சபட்சம் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி விற்குங்க. பால் ஊற்றும்போது காலக்கண்ணு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. நஷ்டங்கிறது வராது. வீட்டு தேவை பாலுக்கு அருமையாக போதுங்க. நல்ல குணமான மாடு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வந்து ரெண்டு நேரம் நீங்கள் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறந்து பார்க்குறீங்க, பாலுக்கு நிற்கலைன்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க கிர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு நாள் ஆன கிர் கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப நல்ல குணமுங்க. இதுவும் இதற்கடுத்த மாடும் ஒரு பண்ணையிலேருந்து எடுத்து வரப்பட்டதுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, கன்று காளைக்கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மாட்டினுடைய உரிமையாளர் வந்து நாலு ப்ளஸ் மூணு ஒரு ஏழு லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. பண்ணையில் இருந்தது ஆட்கள் நம்பி வச்சுருந்தாங்க. ஆனால் ஆட்கள்னால் பார்க்க முடியல, அதனால் விற்பனைக்காக அனுப்பிவிட்டாங்க. நல்ல தரத்தில் நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் அருமையான காலக்கண்ணோட இளம் மாடாக இருக்குதுங்க. மாடு இருந்த இடத்துல ஒரு பத்து இருபது நாளாக பக்குவம் கொஞ்சம் குறைவுங்க. நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு நல்லா பக்குவம் பண்ணிங்கன்னா ஒரு நாளினுடைய கறவை நாலு மூணு ஒரு ஏழு லிட்டருக்கு குறைவு இல்லாமல் கறக்குங்க. ஏன்னா ப்ரீடு குவாலிட்டி இருக்குது, குணம் இருக்குதுங்க. மாடு இளம் மாடுங்க, பூங்காம்பாக இருக்குங்க. பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து அருமையாக கறந்துக்கலாமுங்க. நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் பால் பீச்ச முடியும். கிர் மாடு ரெண்டாம் நீத்து, பல் இப்போ தான் கடைமுளைப்பு, கண்ணுக்கு காலை கண்ணுங்க. ஒரு முப்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. பால் தேவைக்காக கிர் மாடு தேடிட்டுருக்கிறீங்க, ப்ரீடு குவாலிட்டி மாடாக நாலு மூணு ஏழு கறக்கிற மாதிரி குணவனத்தில் தங்கமாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து ரெண்டு நேரம் பீச் பார்த்து கூட நீங்கள் கொண்டு போகலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா கன்று மாடுகள் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கு வர்ற மாடுகளுக்கு கட்டாயமாக வந்து வேலைக்கு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை ஒரு ஐந்து நாட்களுக்கு தொடர்ந்து வைங்க. பத்து கிலோ நாட்டு சர்க்கரை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. கூடவே நாட்டு சர்க்கரை கூட ஒரு ஐம்பது கிராம் கல் போட்டு நீங்கள் என்ன தவிடு வேணாலும் காட்டுங்க. அந்த தவிடுக்குள்ளே வேலைக்கு ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை ஒரு ஐம்பது கிராம் கல் போட்டு வைங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரையும் எதுக்காக கொடுக்குறோன்னா சுவைங்கிறது ஒரு விஷயங்க. ரெண்டாவது வந்து மாடுகளுக்கு ஏற்படுற உடல் சோர்வு, கால்சியம் டெஃபிஷியன்சி, இது எல்லாத்தையும் வந்து நாட்டு சர்க்கரை கொடுக்கறதுனால ஓரளவுக்கு நம்ம வந்து சரி செய்ய முடியுங்க. அதேமாரி மாடுகள் வந்து தீவனம் திங்காமல் இருக்குதுன்னா காய்ச்சல் இருக்கான்னு பாருங்கள். இல்லை காய்ச்சல் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா குளுக்கோஸ் லெவல் குறைஞ்சிருக்கலாமுங்க. கால்சியம்ங்கிறது வேறீங்க, குளுக்கோஸ் லெவலுங்கிறது வேறு. அதாவது உடலில் சர்க்கரை சத்து அளவு குறைஞ்சிருந்ததுன்னா மாடு வந்து தீவனம் திங்காது, உமிழ்நீர் வந்து வெளியே சுரந்து வெளியே ஒழுவிட்டே இருக்கும். இந்த மாதிரி பாலோட அளவு குறையும். இந்த மாதிரி இருந்ததுன்னா கிளிசரின் ஐபி அப்படின்னு வந்து உமிழ்நீர் மாதிரி ஜெல்லு வந்து கடைகளில் விற்குங்க. இரநூறு கிராம் நானூறு கிராம் பாட்டில் கிடைக்கும். அந்த நானூறு கிராம் பாட்டில் வந்து ரெண்டு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக அந்த ஜெல்லை உள்ளே ஊற்றி தவிடோடு மிக்ஸ் பண்ணி வைங்க. இல்லை புறப்போகாமல் ஊற்ற முடிஞ்சாலும் இன்னும் சந்தோஷம்தான். இந்த மாதிரியான அடிப்படையான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சரிப்படுத்திக்கிட்டோம்னாலே மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சரியாக தீவனம் எடுத்துக்கும், பாலோட அளவும் மீண்டு வந்துடும். ஆட்டி ஊற்றுற வழிமுறையும் பின்பற்றலாம். அதையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த மாடாக இருந்தாலும் நம்ம இடத்துக்கு வந்தால் ஒரு பத்து டு பதினஞ்சாவது நாள் முழுமையான கறவையை திருப்பி இன்னும் கறவையை சேர்த்த முடியுங்க. அந்த புரிதலோடு ஒரு மாடு வாங்குறவங்க ஒரு பத்து நாளைக்கு அந்த மாட்டுக்கு ஒரு மெனக்கெடல் இருந்ததுன்னா கண்டிப்பாக மாடுகள் வந்து கறவையை இன்னும் சேர்த்தி கொண்டு வர முடியுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. ஐந்து மாதமான கிர் கன்று கிடாரி கன்றுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு லிட்டர் கறவை வருதுங்க. இந்த மாடும் இன்னும் கறவை கூடி வருங்க. எல்லாமே ப்ரீடு குவாலிட்டியான மாடுங்க. ஒரே பண்ணையிலேருந்து எடுத்தது. அவங்க குணமான மாடுகள் மட்டும்தான் தேர்வு செஞ்சு வச்சுருந்தாங்க. கறவைக்கு ஒழுக்கம், கன்று வந்து கிடாரி கன்று, மாடு ஈத்து மூணாம் ஈத்து, கண்ணுக்கு அஞ்சு மாதம் ஆகுது. மாடு கன்று ரெண்டுமே நல்ல குணத்துலேயும் சுழி சுத்தமாகவும் இருக்குதுங்க. தற்போதைக்கு பால் அளவு மூணு ப்ளஸ் ரெண்டு ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருக்குதுங்க. வந்து ரெண்டு நேரம் பீச்சு பார்த்தும் கொண்டு போகலாமுங்க. கன்று தனியாக பிரித்து இன்றைக்கி கொடுத்தோம்னா கிர் கன்றுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்குதுங்க. ஏன்னா ப்ரீடு குவாலிட்டியான கன்று. கன்று மட்டுமே குறைஞ்சபட்சம் பதினையாயிரம், அதிகபட்சம் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. கன்று மாடாக வேணும், இன்னும் கொஞ்ச நாளைக்கு பால் தேவை இருக்குதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதம் போய் சினை ஊசி போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் பீச்சினிங்கன்னா பால் வற்றும் போது கன்றுக்குட்டி ஒரு இருபதுலேருந்து இருபத்தாயிரம் ரூபாய்க்கு கொண்டு வந்துடலாமுங்க. மாட்டை நீங்கள் வச்சுக்கலாம். நல்ல கிர் மாடு ப்ரீடு குவாலிட்டியான கிடாரி கண்ணோட வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்குங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இன்னொரு நாலு டு அஞ்சு மாதம் கறவை கன்று கிடாரி கன்று வளர்த்திக்கிறதுக்கு வேணும், லோ பட்ஜெட்டில் ஆனால் நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கன்று மாடை எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயில மாடுங்க. நாலா நீத்துங்க, பத்து நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. ரெண்டரை ரெண்டு தெளிவாக கறக்குங்க. நல்ல குணமான மாடு, கறவைக்கு ஒழுக்கமான மாடு. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து ஸ்டூல் போட்டு உட்காந்து பேசுகிறதுக்கு நல்ல தெளிவுங்க. மொத்தமாக கண் அவிழ்த்து விட்டு ஊட்டி மீண்டும் நீங்கள் பிடிச்சி கட்டி சிறந்து நீங்கள் கறந்து எந்திரிக்கிறதுக்கே மூணு டு நாலு நிமிஷம் தாங்க. தெளிவாக கறக்கிறவங்களா இருந்தால் இந்த கறவையே ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் கறந்துக்கலாம். ரெண்டரை ரெண்டு தெளிவாக கறக்குங்க. நாலா நீத்து மாடுங்க. அருமையான கிடாரி கன்று, கறவைக்கு ஒழுக்கம். ரெண்டு காம்பில் குண்டாவை கீழே வச்சு உங்கள் வாட்டுக்கு ரெண்டு கீழே தெளிவாக கறந்துக்கிட்டே இருக்கலாமுங்க. மாடு உதைக்கிறது இடிக்கிறது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் ஒரு மாடு எப்படி இயல்பாக இருக்குதா இல்லையாங்கிறது கண்ணை நக்கிறத வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கூட வந்து கறந்து பார்க்கலாம். வந்து கறந்து பாருங்கள், பாலுக்கு நிற்கலையே அவங்க அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க.